செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதிகனம் முதல் கனமழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் இன்னும் சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விடுமுறை வரக்கூடிய மாவட்டத்தில் உங்கள் மாவட்டங்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை மட்டும் ஆலில் செட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் வந்து ஆலில் செட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது மிக கனமழைக்கான எச்சரிக்கை எந்தெந்த மாவட்டங்களை விடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், நம்முடைய தென்காசி, அதுக்கப்புறம் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்டுக்கான மிக கனமழைக்கான எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டையில் வந்து ராணிப்பேட்டையிலும் வேலூர்லேயும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வந்து மழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்ந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், சிவகங்கை, அப்புறமா நம்முடைய ராமநாதபுரம், அப்புறமா நாகை, கோவை, திருப்பத்தூர், கரூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், நம்முடைய தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது பிச்சு உதறிட்டு வருதுப்பா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து ப்ரோ எங்கள் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கீங்க. நிறைய மாவட்டங்களில் மழையானது பெஞ்சிட்டு இருக்கு. மழையை பொறுத்து இன்னும் சற்று நேரத்தில் மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வீடியோ பேசிட்டு இந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா எதனா மாவட்டங்களுக்கு விடுமுறை வரலாம். மறக்காமல் வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம விடுமுறை வந்துட்டு இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா விடுமுறை விட்டு இருக்கக்கூடிய மாவட்டங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விடுமுறை ஏதாவது விடுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலை வா வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து ரொட்டீனாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள் எந்தெந்த மாவட்டத்திலாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much செல்லக்குட்டீஸ். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க எந்தெந்த மாவட்டங்களில் இப்போ ஸ்டில்லும் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much.